திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் நிறுவனர் தலைவரும் நாடாளுமன்ற, சட்டமன்ற மற்றும் மாநிலங்களவையின் உறுப்பினரும் இந்திய அரசியல் நிறுவன குழுவினுடைய உறுப்பினருமான காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் சாஹிப் அவர்களின் 129வது பிறந்தநாள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மேலப்பாளையம் நகர இந்திய யூனியன் முஸ்லீம் சார்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மேலப்பாளையம் நகர இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் நகர தலைவரும் கவுன்சிலருமான ஹாபிஸ் MS Moideen Abdul Kader தலைமை வைத்தார். நகர செயலாளர் முகமது ஜாகீர் வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு அழைப்பாளர்களாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மாவட்ட தலைவர் LKS Meeran Maideen, மாவட்ட செயலாளர் பாட்டப்பத்து முகமது அலி, மாவட்ட பொருளாளர் வீர ஆதம் இலியாஸ், இளைஞரணி மாநில அமைப்பாளர் நைனா முகமது கடாபி, மாநில வழக்கறிஞரணி துணைத் தலைவர் மதார் மைதீன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஷேக் மைதீன், ஹசன் அலியார், கராத்தே அப்பாஸ், அப்துல் சமது மிஸ்பாகி, முஸ்தாக் அலி, முகமது சுக்கூர், ஜாகீர் ஹுசேன், முகமது இக்ரீமா, முகமது ஹுசேன், அபுபக்கர் சித்திக், காஜா பிடி மைதீன், காஜா ஹுசேன், குலாம் மைதீன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக மேலப்பாளையம் அரசு மருத்துவமனை அருகில் உள்ள கொடிக்கம்பத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் கொடி ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மேலப்பாளையம் அரசு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள நோயாளிகளுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நகர பொருளாளர் மில்லத் காஜா மைதீன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
18வது நாடாளுமன்றம் அமைய இருக்கிறது. இந்த 18இலும் தொடர்ந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இறைவனுடைய கருணை. கேரளாவில இருந்து 2 பேர்கள் நாடாளுமன்றத்திற்கு, 2 பேர்கள் ராஜ்யசபைக்கு, தமிழ்நாட்டிலே இருந்து நம்முடைய அருமையான அண்ணன் சகோதரர் நவாஸ் கனி அவர்கள் இப்பொழுது இரண்டாவது முறையாக நாடாளுமன்றத்துக்கு வர இருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் ஒரு இரு நாட்களிலே அவர்கள் பதவி பிரமாணம் செய்யும் போது நமக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும்.